அம்மையே ஆதியான மந்தை மாரியம்மா, அம்மையே ஆதியான மந்தை மாரியம்மா, ஆயா உனக்கு கூண்டல் முடியழகோ குங்குமப்பூ பொட்டழகோ, ஆயா கூண்டல் முடியழகோ குங்குமப்பூ பொட்டழகோ, ஆயா உனக்கு அடர்ந்த நல்ல ஜடையழகோ தாமரைப்பூ கொடி போல, அடுக்கடுக்கா ஜடையழகோ ஆலமர விழுது போல, உனக்கு உருண்ட முடியழகோ ருத்ராட்ச கண்ணழகோ, உனக்கு படர்ந்த நல்ல ஜடையழகோ தாமரை பூ கொடி போல, உனக்கு எட்டு கல்லு மூக்குத்தியா எட்டு திக்கு ஜொலிக்குதம்மா மந்தை மாறி. ஆயா எட்டு கல்லு மூக்குத்தியா எட்டு திக்கு ஜொலிக்குதம்மா, உனக்கு 10 கல்லு மூக்குத்தியோ பாரளவு ஜொலிக்குதம்மா. ஆயா 5 விரல் மோதிரமோ அரும்பு வைத்த ரத்தினமோ, உனக்கு 10 விரல் மோதிரமோ பதக்க வச்ச ரத்தினமோ. ஆயா ஆடி ஒரு மாசத்தில, ஆயா ஆடி ஒரு மாசத்தில அந்த முதல் தேதியில ஆயாறு ஆதியான மந்தை மாரிக்கு ஆயா கட்டள பூச நடக்குதம்மா. ஆதியான மந்தை மாரியம்மா உன் பூஜமா முகம் பார்த்து வருவாய் வருவாய் என் மந்தை மாரியுமையே. ஆயா ஒரு தந்தான தினதான தத்தினா, ஒரு தந்தான தினதான தத்தின, ஒரு தத்தின தத்தினதான தத்தின தந்தானத்தின் தந்துடான.